ஏன் மவளே, என்ன டீ வந்துட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்க, இங்க வாட்டி உள்ள.
ஏம்மா உன்கிட்ட ஒன்று சொல்லணுமா, ஒரு முக்கியமான விஷயமா.
என்ன டீ சொல்லு, நான் சொன்ன மாதிரி அங்க போய் நல்ல பிள்ளை நடந்துக்கிட்டியா?
ஏம்மா நீ சொன்ன மாதிரியே நான் நல்ல பிள்ளையாக நடந்துக்கிட்டேம்மா. அதனால தான் என் புருஷன் எனக்கு ஒரு அழகான நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. பாரு நல்லா இருக்கா?
என்ன அழகா இருக்கு. இப்படியே நீ ஒவ்வொரு நகையா வாங்கி சேர்க்கணும் பார்த்துக்கோ. உன் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு சும்மா ஆடம்பர செலவு பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், மாமியாருக்கு கொடுத்தோம், அங்கே உள்ள நாத்தனாருக்கு கொடுத்தோம்னு கொடுத்துட்டு இருக்க கூடாது. உனக்குன்னு இப்பவுமே ஏதாவது சேர்த்து வச்சுக்கணும்.
இன்னும் வேற என்ன நடக்கணுமோ நடக்கட்டும். அத்தை அத்தை சரி அத்தை, இனிமேல் நானும் உங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு எனக்குன்னு ஒரு நெக்லஸ்ஸு செயின் இதெல்லாம் நான் சேர்த்து வைக்க போகிறேன். சரியா? சொல்லிட்டு செய்கிறேன், நான் ஒன்றும் மறைச்சி செய்யலை.
இவன் அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அவள்கிட்ட நான் சும்மா தான் சொல்லி வச்சேன், அவ அப்படியே நெக்லஸ் வாங்கி கொடுத்துட்டா. அவ அவன் மாமியாருக்கு நாத்தனாக்கெல்லாம் நல்லா செய்யணும்ல. நீ அப்படி இருக்கக்கூடாது. நல்ல பிள்ளை, என் பிள்ளையும் இருக்கேன், என் பிள்ளை தொல்லை பிள்ளைய பக்கத்துல தொல்லையை பத்தி வச்சிருக்கேன். ஏம்மா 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 இப்படி பேசுறது? ஏடி உன் மாமியார் உன் நாத்தனாவெல்லாம் பார்த்தா உனக்கு மனசே தெரியலையோ, உனக்கு உனக்குன்னு சேர்த்திக்கிறே என்ன படுபாவி. அந்த பல்ட்டி கேள்விப்படுறது இப்படி பல்ட்டி இருக்காவளே.
எப்படி அம்மையும் பிள்ளையும் நல்ல பேசுவாங்களாம், நல்ல பேசுவாங்க. யாருக்கும் கொடுக்காம தனக்குன்னு மட்டும் சேர்த்து வைக்கணுமா? அத்தை உங்களுக்கு நான் நல்லா கோல்டு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி மருமகளே, நீ போய் எடுத்துட்டு வாமா. அந்த அத்தை என்னைக்குமா உனக்கு தான் சப்போர்ட், போய் எடுத்துட்டு வா.
எப்பா ஏன் அத்தை நல்ல அத்தை தான் போல, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ச்சே, உண்மையாகவே நல்ல ஒரு கோல்டு காஃபியாக போட்டு கொண்டு வர வேண்டியது.
ஏம்மா நீ தானம்மா சொன்ன அங்கே போனவொடனே என் மாமியார் நாத்தனா எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இப்படி இருக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து மாற்றி சொல்கிற. போம்மா, நீ சொல்கிறத போய் கேட்டேன்னா அண்ணிட்ட எனக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டேன். நல்லா நீ மட்டும் எஸ்கேப் ஆகி.
ஏட்டி உன் அன்னிக்காரி முன்னாடி இருக்காளே, அவ எதுவும் நினைப்பாளே, அதெல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் அப்படியே சொல்ல வேண்டியது. உன் அண்ணி ஒன்றும் லேசுப்பட்டவ கிடையாது, இப்பவுமே எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் கிடக்கா. ஏன் மருமவளே மருமவளே, அந்த குவாலிட்டி காஃபி ரெடியா?
இந்தாங்க அத்தை, நீங்கள் கேட்ட கோல்டு காஃபி. தங்கம் போல இருக்கிற அத்தைக்கு தங்க காஃபி.
ம் அப்படியா, மருமவளை மாதிரி நல்ல மருமவளே இருக்கணும் பார்த்துக்கோ. நான் இருக்கியே நீயும் வாச்சிக்கிட்டு.